ஹாய் ஹலோ நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன மச்சான் இன்னைக்கு ஸ்பெஷல் ஐட்டமாக என்னமோ வாங்கியிருக்க, செலவு பண்ணியிருக்க காசுலாம்?
இது அவள் பொரிய உருண்டை
ஆமாம் அவளு ஆ ஆ அங்கே எடுத்து காட்டு.
உருண்டை தேங்காய் திரா முந்திரி திராட்சைலாம் இருக்கும்.
இது எதுக்கு எனக்கு ஆயில வாங்கி கொடுத்துருக்க? நான் சாகணும் தானே?
நீ செத்தாப்பா எனக்கு என்ன வேலை இருக்குங்க?
ஆ எப்பண்டா இவனை காலி ஆகலாம்? அங்கே ஒரு விசா எடுத்து நம்ம வீட்டு பையில போட்டு. ஆ ஆ
ம் அப்படி செய்ய மாட்டேன் மச்சான். அதான் தான் விசாவோட முடிஞ்சிடும்.
ம் ம்
இப்படி இருந்தேன்னு வச்சுக்க, எனக்கு இன்னும் லட்சக்கணக்கில் கூட கொடுப்பேன் காசு வந்துட்டா.
ம் ம் பார்த்து நண்பர்கள்லாம் பார்க்குறாங்க, எல்லாருக்கும் தெரியும்.
சோறு வாங்கி கேட்டால் கெஞ்ச வேண்டியதாக இருக்குங்க பிரியாணி.
ம்
ம் இங்கேருந்து பெரிய ரூமுக்கு போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, இது எங்கே இருக்குது ரகுலி மகத்தா அங்கே போகிறது, ஆ முப்பது கிலோமீட்டருக்கு போகிறது.
ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்கும். ம் ம்
நான் சோறு வாங்கி கேட்டால் மட்டும் வண்டி இல்லை.
ம்
ஆனால் வண்டி எந்த ஏரியாவில் இருக்குன்னு அங்கேருந்து எனக்கு ஃபோன் வந்துடுது வேறு ஆள் மூலியமா.
இன்னைக்கு யார் வாங்கி விட்டா உனக்கு?
இன்றைக்கி மச்சான் வாங்கி கொடுத்தாரு.
சோத்துக்கே வழி இல்லாமல் தானே நின்றா.
காசு கேட்குறாரே.
அப்புறம் என்ன சோத்து அங்கேருந்து நான் இருபது ரியால் டாக்ஸி பிடிச்சி இங்கே வந்து கொண்டு வந்து கொடுக்க.
அப்படி இருக்க என்ன செய்யணும்? அப்படியா சொல்லணும்? நீ சோத்து வழி இல்லாமல் இருந்து சோறு வாங்கி கொடுத்தாரு சோரியா, நான் காசு கேட்குறேன் அப்படின்னு சொல்லு.
ம் ம்
அது மட்டும் சொல்ல மாட்டேங்கிற.
காசுனா உனக்கு இரு உனக்காண்டி டாக்ஸிக்கு இருபது ரூபா போட்டேன். சோத்துக்கும் நீ நானா காசு கொடுக்க முடியும்? முப்பத்தி ஏழு ரியால் ஆயிரும். ம்
ஒரு பிரியாணி பதினேழு ரியாலு.
ம் இப்போ வரத்துக்கு இருபது ரியால், போகிறதுக்கு இருபது ரியால், யார் கொடுக்குறா?
ஆ ஆ ஆனால் பிரியாணி தரமான பிரியாணி எங்கள் அண்ணன் அவங்க உணவகம் இருக்குது அங்கே, தமிழ் உணவகம், சூப்பர் பிரியாணி.
ம் ம்
அதான் எனக்கு பிடிக்கும்.
நல்லா இருந்துச்சு மச்சான்.
ம் ஆமாம்.
ம் ஆ நாங்கள் கடையிலே சாப்பிட்டேன்.
ம்
நீ மேலே டேங்க் வேலை பார்க்குறவங்கள
ம் ஆமாம்
யாருமே ஒன்றும் சேர முடியல நண்பா. யார் கண்ணு பட்டுச்சோ தெரில,
சாரியா.
எல்லாம் பிரிஞ்சு போயிட்டோம். ம்
ம்
இப்போ எப்படி இருக்கா வீட்டில் நடக்கூடா?
எல்லாம் நல்லா இருக்கேன் மச்சான். நீ நல்லா இருக்கியா?
எங்கே மச்சான் வீடியோ எடுக்க முடியல, ஒன்றும் எடுக்க முடியல, மக்கள்லாம் திட்டுறாங்க. நீ வேற மதியானம் வா வீடியோ எடுப்பண்ட, டக்குன்னு மேலே போயிட்ட.
ஆமாம், எங்கள் வீட்டில் தண்ணி பிரச்சனை இருக்குப்பா.
ம் நான் வந்துட்டு திண்டது கேரி ஆகிட்டு நானும் வீட்டுக்கு போயிட்டேன்.
ம் தண்ணி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு எங்கள் வீட்டில்.
ம் நீ இல்லை உங்கள் வீடு என்ன ராமநாதபுரத்தில் இருக்கு?
ஆரம்ப காலத்துலேருந்து இந்த என்ன தலையாய தலையாய பிரச்சனை. அந்த தண்ணி பிரச்சனை இல்லை மச்சான். ஒன்று டேங்க் உடஞ்சிருது, இல்லைன்னா மோட்ரு பீச்சா போயிடுது.
ம் ம்
தண்ணிக்கு பஞ்சம் இல்லை. அது வந்து மன்னர் தாராளமாக விடுறாரு எங்கள் பெரியப்பா.
ம் ம்
அந்த இது பொருள் வீணாக போயிடுது.
ம்
ஆ
வீடியோவாக இருக்கு. இல்லைன்னு வச்சுங்க பச்சை பச்சையாக ஒன்று கேட்பேன். ம் வீடியோவாக இருக்கு.
வேற என்ன செய்து?
ம்
ஆ
என்னையா நீனும் ஒன்றா சவுண்ட் விட்ற?
அதான் மச்சான் பாசங்கிறது. ஆ
இது என்ன நெய்யாப்பம், மலையாளி நெய்யாப்பம். ஓணத்துக்காண்டி ஸ்பெஷலாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். ம்
உனக்கும் ஓணத்துக்கும் என்ன சம்பந்தம்?
தமிழ மரப்புல உள்ளதுயா ஓணங்கிறது? ஓ மலையாளியா?
ஆனால் ஓணம் நம்ம இதுலேருந்து பிரிஞ்சது தான்.
ம் ஓணம் நம்ம இதில் உள்ளதான். இவரு சொல்லியிருக்காருல,
ஐயோ, மொழியே நம்மள்ட்ட இருந்து பிரிஞ்சவங்க தான் அவங்க.
எல்லா மொழியும் நம்மள்ட்ட இருந்து தான் பிரிஞ்சு போதுமாயா?
மலையாளம், கன்னடம், தெலுங்கு, உலகத்தில் இருக்க எல்லா மொழியும் தமிழ்லேருந்து பிரிஞ்சது தானே.
ம் ம்
எங்களுக்கு தான் ஏன் பவர் அதிகம்.
ஆமாம், எங்களுக்கு இல்லை, நமக்கு நமக்கு.
ம் நான் தமிழன்,
ம் அப்போ நாங்களாம் நான் தெலுங்குக்காரனா?
நீ திராவிடன், நான் தமிழன்.
ம்
அதோட எதுவும் பேசாத. தமிழ வேற, திராவிடம் வேற.
என்னையா சொல்ற? அதுவும் தமிழன் தானையா?
அது கிடையாது, அது கிடையாது.
திராவிடன். ம்
தமிழ் பேசுனா தமிழனா?
ம்
அது கிடையாது. உலகத்துல எல்லா நாடும் தான் தமிழ் பேசுது. தமிழனா?
உங்க சித்தாந்தம் என்ன?
வேற எதுவும் பேச வேணாம்.
ம் உங்க சித்தாந்தம் என்ன?
இதெல்லாம் நிப்பாட்டிக்கோ மக்களே.
பயந்துட்டீல மூடு. திராவிடங்கிறது அப்படி இல்லை, ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரே இது திராவிடம். ம் ம் புரிஞ்சா?
ம்
அதான் மொத்த கட்சினா மொத்த இதுல அதுல பேசுவாங்க.
மூடிக்கிட்டு இருக்கியா? ஏதாவது பேசணும்னு வச்சுக்க ஆரம்பிச்சிடுவேன்.
ம்
தமிழன் தமிழன் தான் ஐயா உலகம் பூரா. ஆ திராவிடம் எங்கேருந்து வந்துச்சு?
இப்ப நாங்க என்ன,
ஏதாவது பேசணுமா? பேச ஆரம்பிச்சா தாங்க மாட்டேன்.
நாளைக்கு மக்களை எல்லாம் செருப்பு கழட்டி அடிக்கிற மாதிரி கமெண்ட்ல கேக்குறீங்க.
என்னத்துக்குயா கேட்கணும்?
ம்
உண்மையான தமிழனா இருந்தால் கேட்கவே மாட்டாங்க.
ம்
அத்திக்கடை சொல்கிறதான் கரெக்டும்பாங்க. ம் எங்கேருந்து வந்துச்சு நீங்கள்? எங்கேருந்து வந்தீங்க?
ம்
உங்களுக்குண்டு இனம் இருக்கா? உங்களுக்குன்னு மொழி இருக்கா?
ம் ம்
தமிழ் தானே பேசுகிறீங்க. எங்கேருந்து வந்துச்சு திராவிடம்?
ம் ஆனால் பச்சோந்தி கூட லேசாக லேட்டாக மாறுங்க. ஆனால் மட்டரமான ஆள் நீங்க. அன்னைக்கு படித்தேன், இன்னைக்கு படிக்க படிக்க புரியுதுங்கிற மாதிரிலாம் இருக்கு உன் கதை. ம் நான் யாரும் என்னன்னா சொல்லல, புரியும் மக்களுக்கு புரியும்.
ஓ விட்றியா விட்றியா?
ம் நான் எதுக்கு இந்த கோமாளி வேஷங்கிறேன்.
யோ
ம் டீயை குடிங்க மக்களை. அடுத்த நீனா அளவு இப்பதான் ஊத்திக்கு.
போதியா நிப்பாட்டியா?
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜித்தாலன் Sarbu உங்கள். இப்போதான் ஸ்கூல் டியூட்டி ஸ்டார்ட் ஆகுது. காலைல எழுப்பி விட்டாங்க. ஒரு ஆறே முக்கால் இருக்கும். ஆறே முக்காலுக்குலாம் எழுப்பி விட்டு ஏழே கால் ஏழு இருபது மணிக்கும் வெயிட்டிங்கில் நின்றேன். இப்போ போய் லாஸ்ட்டில் ஃபுல் தம்மீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு இருக்குல்ல, சாப்பாடு வாங்க போயிருந்தேன். இப்போ தான் வாங்கிட்டு வந்து மேலே கொடுத்து இதை சாப்பிட்டுட்டு இப்போ இறங்குறதுக்கு ஏழே முக்கால் இல்லை எட்டு மணி கூட ஆக்கிடுவாங்க. இப்போ கொடுத்துட்டு வந்துடுறேன். பார்க்கிங் வேறு நமக்கு கிடையாதா, அடுத்தவங்க பார்க்கிங்கில் போட்டிருக்கேன். அவங்க வரத்துக்குள்ளே போய் இதை மேலே கொடுத்துட்டு வரணும். அப்புறம் ஸ்கூல் கொண்டு போய் விடணும் கண்டினியூ பண்ணி.
அப்புறம் இடையிலே மேடம் இன்னைக்கு வாய்ஸ் போட்டு வச்சுருக்காங்க பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு நானும் வரணும். ரிட்டர்னு போகும்போது எனக்கு ஒரு ஃபோன் அடி, அதுக்கு முன்னாடியே போனாலும் போவேன் அப்படி இப்படின்னாங்க. இன்னையிலேருந்து டியூட்டி நல்லா. போன வாரமும் ஸ்கூல் இருந்துச்சு, போகிறது ரெண்டு மணி நேரத்தில் வந்தது. ஒரு வார ஒரு ஒரு நாள் போகவே இல்லை, அப்படி இப்படி ஓடிடுச்சு நண்பா. இன்னையிலேருந்து தான் ப்ராப்பராக எந்திரிச்சு வேலை நடக்குது. அதுக்குள்ளே வேலை இருங்க, சாப்பாடை கொடுத்துட்டு வந்துடுறேன். இன்னும் மேலே சாப்பாடு கொடுத்துட்டு கீழே வந்து ஒரு ரவுண்டு துணியே ஓட விட்டேன் வாஷிங் மிஷினில். வெளியில் காஞ்ச துணி எல்லாத்தையும் கொண்டு வந்து மடித்து பனியன் எல்லாத்தையும் மடித்து வச்சாச்சு. இன்னும் பிள்ளைங்க வரல, இன்னும் எட்டு மணி ஆயிடும் போல இருக்குது. பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன்டுச்சுவோ. மணி எட்டாக போகுது, இன்னும் வரல. போய் ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்து ஹோட்டலில் போய் ஒரு டீ ஈயை குடிச்சிட்டு ஒரு பரோட்டா கிரோட்டாவை சாப்பிட்டுட்டு வந்துட்டு உட்காந்துருக்கணும். காலேஜி நமக்கு இன்னும் ஓப்பன் ஆகலை. எப்படின்னா பெரிய பொண்ணுக்கு காலேஜ் போகுது, அது வண்டியில் போயிடுது. நடு பொண்ணுக்கு இங்கேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு காலேஜ் போகிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அங்கே தான் சேர்க்குற மாதிரி இருக்குது. இருந்தாலும் அது வேணாம், நம்ம இடத்துக்கிட்டனே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்குள்ளே இங்கனக்குள்ளேயே சேர்க்கறதுக்கு காலேஜ் எதுவும் இருக்கான்னு பார்க்குறாங்க. போன வாரத்துலேருந்து ஃபுல் ரவுண்டு தான் அடித்தோம் காலேஜு. அவங்களுக்கு சூட் ஆகலை. திருப்பி அந்த முப்பது கிலோமீட்டருக்கு போகிற காலேஜ் தான் போகுது. ஆனால் முப்பது கிலோமீட்ரு போனால் அங்கேயே வெயிட் பண்ணி நிற்க சொல்லுங்கள், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் வருங்க. அப்படி இருக்குமா இல்லை வீட்டுக்கு வந்துடணுமா என்னங்கிற மெத்தடு தெரியல. காலேஜ் போய் விட்ற மாதிரி இருக்கும். ஆனால் இன்னும் வேலை வரல. ஆனால் வந்துச்சுன்னா நாள் போகிறதே தெரியாது, சக்கு சக்குன்னு போகிறதே முடிஞ்சிடும். வந்தால் கூட நல்லா தான் இருக்கும். எனக்கு என்னமோ தெரியல, ஒரு மாதிரி மன அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேற்று லைவில் இருக்கும்போது எல்லாருமே சொன்னீங்க, அப்படி தான் இருக்குது எனக்கு. ஏதோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கிறேன். ஆனால் என்னன்னு தெரியல நண்பா, சொல்லவும் தெரியல, எதுவும் தெரியல, கவலையாக இருக்குது. அப்புறம் கையில் இருந்த கஃபீல் கொடுத்த வாட்சை எல்லாத்தையும் கிட்டத்தட்ட மொத்தம் மே லேடிஸ் வாட்ச் ஒரு ரெண்டு, ஜென்ஸ் வாட்ச் நான் உங்களுக்கு வீடியோலாம் காமிச்சிருக்கேன், எல்லாத்தையும் போட்டிருக்கேன். எல்லா வாட்சையும் சேர்த்து எழுநூறு ரியலுக்கு மொத்தமாக விற்றுட்டேன் நண்பா. எழுநூறு ரியல் பணம் கிடச்சிருச்சு. ஒரு பதினாலாயிரம் ரூபாய்க்கு மேலே ஊரு காசு கிடச்சிருச்சு. கஃபீல் கொடுத்த வாட்ச் அத்தனையும் விற்றுட்டேன். காசு இல்லாமல் இருந்ததுக்கு அது ஒரு வந்து ஒரு டைட்டை குறைச்சிச்சு. எல்லா வாட்சையும் இங்கே ஒருத்தர் மொத்தமாக ஒரு ஆள் மதீனாவில் கொண்டுட்டு போய் ஃபோட்டோ அனுப்புனார் ஒருத்தவனுக்கு. எல்லா வாட்சையும் அவன் வாங்கிக்கிறேன்ட்டு எனக்கு எழுநூறு ரியால் வந்துருச்சு. இங்கேருந்து கொண்டு போனதுக்கு ஒரு நூறு ரியால் கொடுத்தாங்க போல இருக்குது. பர்ஃபெக்டாக விற்று கொடுத்துட்டாப்புல. பழைய ஜாமானை நமக்கே தெரியாது, அவர் பாய் தான் செஞ்சு விட்டாப்புல. ரொம்ப நாள் கழித்து சொல்கிறேன் இப்போதைக்கு உங்களுக்கு. விற்றுட்டேன் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியே, இப்போ தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அந்த வாட்செல்லாம் வச்சு இல்லட்டு. ஏன்னா வீடியோலாம் போட்டிருந்தேன், கமெண்ட்லாம் கேட்டிருந்தாங்க, வாட்ச் எவ்வளோக்கு தருவீங்க அதுக்கு தருவீங்கன்னு. எல்லா வாட்சையும் விற்றுட்டேன் நண்பா. ஓகே, பிள்ளைங்க வருதா என்னன்ட்டு வெளில பார்க்குறேன். ஓகேங்களா நண்பா?
இப்போ தான் மணி ஒன்றரை. ஸ்கூலில் அழைக்கலான்னு போனேன். இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, மேடம் படித்த காலேஜ் அரபு காலேஜுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் வீடியோவில் போட்டிருந்தேன். அந்த காலேஜுக்கு இப்போ பொண்ணை கூட்டிகிட்டு நடுப்பொண்ணுக்கு வந்திருக்காங்க. இந்த காலேஜில் சேர்க்கறதுக்கு வந்திருக்காங்களா, இல்லை எதுவும் பேசுகிறதுக்கு படிப்பு சம்மந்தமாக இருக்கான்னு வந்திருக்காங்களா என்னன்னு விஷயம் தெரில. கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ இங்கே வெயிட்டிங்கில் நிற்கிறேன். இங்கேருந்து அழைச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் அழைச்சிட்டு ஸ்கூலுக்கு போய் பிள்ளைங்களை அழைக்கணும் அப்படின்னாங்க மேடம். காலையிலே தான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேனே, காலேஜ் போகிற விஷயத்த சொல்ல, ஆனால் இப்போ சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நல்லா இதுவும் அரபு யூனிவர்சிட்டின்னு போட்டிருக்கு. அரபு யூனிவர்சிட்டியில் எல்லா வண்டியும் நிறையா காலேஜ் வந்து பிக்கப் ஆகி போயிட்டுருக்காங்களே. நல்லா கூட்டமாக இருக்குது நண்பா இந்த காலேஜும் ஓரளவுக்கு. ஓகே, இங்கே இருந்தால் ரொம்ப பக்கம் காலேஜுனா. இந்த காலேஜுனா என்ன நடக்க போகுதுன்னு தெரில, பார்ப்போம். சரியான தூக்கம் நண்பா, செம்ம தூக்கம். நல்லா தூங்கிட்டு ஃபோன் அடித்தோன்னு தான் எந்திரிச்சேன். ஏன்னா நேற்று நைட்டு மூணே முக்கால் மூணே முக்கால் முடியும் தூக்கம் வரல. அதுக்கப்புறம் தான் டிவி ஆஃப் பண்ண, தூக்கம் வர மாதிரி இருக்குன்ட்டு. அப்போ தான் தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. எப்போ தூங்கியிருப்பேன், நாலு மணிக்கு தூங்கியிருப்பேன்னு தெரியல. காலைல ஆறே முக்காலுக்கெலாம் கஃபீல் எழுப்பி விட்டார். இப்போ போய் காலையில் டீயை குடிச்சிட்டு படுத்தது தான் அப்படியே. இப்போ தான் எந்திரிக்கிறேனே. எதுவும் பார்க்கல, சும்மா அப்படியே போனோடனே அப்படியே டி டிவி போடல, அப்படியே படுத்துட்டு. ஆனால் இடையில முழிச்சு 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 பார்த்தேன் ஃபோனை. டயம் என்ன டயம் என்னாச்சு, ஸ்கூலுக்கு எதுவும் இப்போ ரிஸ்க் ஆகிடுமே, அவங்க தான் இன்றைக்கி வரேன்னு சொன்னதுனால அந்த தைரியத்தில் படுத்துக்கிட்டே இருந்தேன். இல்லைன்னா என்ன ப்ராப்பரான டைமே தெரில. ஆனால் ரெண்டு பத்து போட்டிருக்கு. மொபைல் ஆப்பில் பிக்கப் பண்ணுற கார்டில் அந்த சின்ன பொண்ணுக்கு ரெண்டே கால்லேருந்து ரெண்டே பத்துலேருந்து ரெண்டே கால்னு போட்டுருந்துச்சி. அப்புறம் ரெண்டரை மணிக்கு தான் ஸ்கூலு. அதை ஓகே கொடுக்க ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி காட்டும். அதனால் ஓகே, இப்போ மணி ஒன்று முக்கால் ஆயிடுச்சு. இங்கே இங்கே பேசி கீசிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். மூணு மணிக்கு தான் இனிமேல் வீட்டுக்கு, மூணு மணிக்கு மேலே தான் மதியான சாப்பாடு. இடையில டியூட்டி இல்லாமல் இந்த டயத்தில் ஒரு மணிக்கு இந்த மாதிரி டியூட்டி இல்லாமல் இருந்துச்சுன்னா ஒரு மணிக்கு வாங்கியே சாப்பிட்றணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும் நண்பா. இந்த மாதிரி டியூட்டி ஸ்கூல் டயத்தில் இப்படி தான் ஓடும். பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் வரல, வந்தோன்னா அடுத்த டியூட்டி என்ன ஏது ஸ்கூல் அழைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் பார்ப்போம். ஒரு மணிக்கு வண்டியை எடுத்து மணி மூணே முக்கால் வீட்டுக்கு வரும்போது சாப்பிட்றதுக்கு இப்போ தான் வந்தேன்.
ம்
உன்னை பார்த்தோன்னே இங்கே உட்காந்து சாப்பிட்றேன்னா ரூமுக்கு வாங்கிட்டு போயிட மாட்டாச்சுன்னா.
ம்
கரெக்டாக ஒரு மணிக்கு மேலே போனேன். ஒரு மணிலேருந்து காலேஜ் சேர்த்து விட்றதுக்கு அந்த பொண்ணுக்கு தேடிக்கிட்டு அலைஞ்சி
ம் கரெக்டாக வெறி ஆயிடுச்சு. மூணு மணி நேரம் வண்டியிலே வா.
அதோட வீட்டுக்கு தியானம் வரலடா.
ம்
supermarket ஸ்டாக் பாக்ஸில் கிட்டத்தட்ட ஒரு நூறு ரியாலுக்கு ஜாமான் வாங்கியிருப்பாங்க.
ஓ ஆ ஆ ஆ
இப்போ போய் சாப்பாடு ஆக்குறதுக்கு சாப்பாடெலாம் ஜாமான்லாம் வாங்கிட்டு மசூரி ரோஸு
பரவாயில்லையே. ம்
மணி எத்தனை பார்த்துங்க. ஸ்கூல் வந்தாலே மூணே முக்கால் நாலு மணி தான் சாப்பாடுங்க. என்னன்னு தெரியலங்க, வர வர ஹவுஸ் டிரைவரோட வேலை வெறுக்குது எனக்கு. அதாவது வேலையெல்லாம் கஷ்டம் கிடையாது, எனக்கு போதும் அலுப்பு தட்டிடுச்சு எனக்கு, போதும் அப்படிங்கிற மாதிரி தோணிடுச்சு.
அலுப்பு தட்டிடுச்சு,
என்னன்னே தெரியல. இவ்வளோ நேரம் இப்போ பார்த்தியா அந்த பொண்ணுங்க சாப்பிட வர்றதுக்குள்ளே பெரிய பொண்ணுக்கு இந்த மேட்டர் தெரியாது.
வெறுத்துருச்சு.
நான் மூணு மணி நேரமாக மேலே சுற்றிட்டு இருக்கேன்னு.
ஆமா.
அது வந்தோடனே ஃபோன் அடிக்குது பார்த்தியா, வண்டியை சுத்தம் பண்ணி கொடுன்னு.
ம் ஆமா. ஆ போய் விடு, மசாலா விடு.
ம் வண்டியெல்லாம் சுத்தம் பண்ண முடியாது, யா நீ போய் கழுவிக்க அப்படின்னோடனே சரி தையப்புன்னு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சண்டை போடும் எப்போதும். இன்னைக்கு பக்கம் சண்டை போடல நம்மள்ட்ட.
ம்
ஓகே சாப்பிட்டு வந்துடுறோம். இப்போதான் சாப்பிட்றோம், நாலு மணி ஆயிடுச்சு. பாய் டீயே போட ஆரம்பிச்சிட்டாரு கடைக்கு, சாயந்தரம் டீ. இதெல்லாம் போதும் பாய் இருக்கே
ஆமாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நம்ம கடைக்கு வந்தால் வயிறார சாப்பிடணும்.
டீ. நான் உங்க கடைக்கு வந்தாவா?
ஆஹா,
மாஷால்லாம்.
ஏன் கவுச்சி வைக்கும் போது சாம்பார்லாம் செல்லுமாங்க உள்ளார உள்ளார.
அப்ப சா ஆ சாப்
சாம்பார் இன்னைக்கு வேற மாதிரி, சாப்பிட்டு பாரு, வேற லெவலு.
அப்படி யார் நீங்க வச்சதா?
ஆ சரி ஊத்துறா, பூனை கிடக்கான்னு பார்ப்போம்.
ஆமாம்,
ஆ அது சரி, இந்த பார்த்து சொல்கிறோம் பாய் நாங்களே.
உண்மையிலே நான் சாம்பார் ஊற்றி தான் சாப்பிட்டேன் வீட்டில்.
ஆமா.
ஓகே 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 சாப்பிட்டோம்.
என்னைக்கு உண்மையிலே என்னைக்கு இல்லாத மாதிரி இருக்கு இன்னைக்கு.
ஆ உண்மையிலேவா? சரி சரி சரி, இந்த சாப்பிட்றோம். ம் சாப்பிட்டு ஊத்துறா ஊத்துறா தால்ச்சா கொஞ்சம். ஏய் தால்ச்சா நான் பருப்பானாண்டா.
சாம்பார்
ம் போதும் போதும், நிறைய ஊத்தாரா. ஏன்னா கவுச்சி இல்லாமல் இருக்க காய்கறி ஆனால் செட் ஆகுது.
அதுக்கு அந்த மத்தி மீனை தொட்டுக்கியா? மத்தி தானே?
ம் ம் இருங்க நண்பா.
ம். ஆனா மத்தி ஒரு டேஸ்ட் தான் தெரியுமா?
ம் முருவலை பொரிச்சிட்டா இதாக இருக்குடா.
வேற லெவல்.
ம் பாய் சொன்ன மாதிரி தான் இருக்கு, கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
என்னைக்கு இல்லாத இன்னைக்கு வந்து
ம்
கொஞ்சம் மசாலா கிசாலாம் கரெக்டாக போட்டால் போல இருக்கு.
ம் இது வந்து சுரைக்காய்.
வீட்டில் காய்க்கிற மாதிரி.
ம் சொரைக்காய் நல்லா இருக்கு, கேரட் நல்லா இருக்கு.
இன்னைக்கு பப்படு மொக்க, கேரட்டு கூட ஓகே.
மீனை ஒண்டி தான் கொஞ்சம் சரியில்லை, முருவலாக பொரிச்சாச்சு.
ம் ம்.
ஓகே சாப்பிட்றோம் நண்பா. நைட்டு பதினொன்னே முக்கா பன்னெண்டு மணி. ஓகேங்களா? சீக்கிரமாக ஒன்றும் டியூட்டி வரல, முடிஞ்சு. அப்படியே சாப்பிட்டு வந்தாச்சு. அன்சார்களில் ஒரு தோசையை சாப்பிட்டு வந்தாச்சு. வேலை முடிஞ்சிச்சு, அப்படியே படுக்க போகிறேன். ஓகே, என்னமோ சொல்லணும்னு நினச்சேன். நம்ம ஈசு மச்சான் முத நாள் வீடியோ, பாக்கி இந்த டிஷர்ட்டில் இருக்கிறதுலாம் மறுநாள் உள்ள வீடியோ. ஓகேங்களா? மச்சானோட கொஞ்சம் பேசுனது என்னென்னா, அவங்க சீமான் கட்சியில் இருந்த மாதிரி அவங்க திராவிடம்லாம் கிடையாது, இது கிடையாதுன்னு சொல்லி பேசியிருக்காப்புல. நான் டிஎம்கேங்கிற சார்பில் திராவிடம் தான் சொல்லி பேசினேன். கமெண்டில் வந்து கிளிங்க அப்படின்னு நான் செருப்பை கட்டி வேணாலும் அடிக்கிற அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். உங்கள் கருத்தை தெளிவாக சொல்லுங்கள். யார் யார் என்ன சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். அவர் Yusuf சொல்கிறது சரியா இல்லை நாம் சொல்கிறது சரியா அப்படிங்கிறது எல்லாம் தெரிஞ்சுக்குவோம் நண்பா. ஓகே, வேறு எதுவும் கிடையாது. இவ்வளோ தான் வீடியோ முடிஞ்சிச்சு. ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு டியூட்டி எதுவும் போகல நண்பா, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? ஓகே, உங்களையெல்லாம் நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். அது முடிக்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். டெய்லி இதே தான் சொல்கிறேன், ஆனால் ஏமாற்றிட்டு இருக்க மக்களே, சாரியா, மன்னிச்சிருங்க. பாய்.